விஜய் ஆட்சியை பிடித்தாலோ அல்லது எதிர்க்கட்சி அந்தஸ்து பெற்றாலோ தப்பித்தார். ஒருவேளை மூன்றாவது இடம் கிடைத்தால் திமுக, அதிமுக, பாஜக மூன்று பேரும் சேர்ந்து விஜயை நசுக்கி விடுவார்கள். அரசியலை விட்டே ஓட வேண்டிய நிலை ஏற்படும். விஜய்க்கு அப்படி ஒரு நிலைமை வருமா? அல்லது விஜய் மூன்று பேரையும் ஓடவிடுவாரா? காலம்தான் பதில் சொல்ல வேண்டும். தமிழக அரசியலில் நடிகர் விஜய் தமிழக வெற்றி கழகம் என்ற புதிய சக்தியாக உருவெடுத்திருப்பது 2026 சட்டமன்ற தேர்தலை நோக்கிய மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. விஜய் தனது சினிமா வாழ்க்கையின் உச்சத்தில் இருந்தபோதே அதனை துறந்துவிட்டு முழுநேர அரசியலில் இறங்கியிருப்பது அவரது துணிச்சலை காட்டினாலும், திராவிடக் கட்சிகள் கோலோச்சும் தமிழ் மண்ணில் இது ஒரு வாழ்வா சாவா போராட்டமாகவே பார்க்கப்படுகிறது. அவர் ஆட்சியை பிடித்தாலோ அல்லது குறைந்தது பலமான எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற்றாலோ மட்டுமே அவரது அரசியல் எதிர்காலம் பாதுகாப்பாக இருக்கும். ஒருவேளை தேர்தல் முடிவுகள் அவருக்கு சாதகமாக அமையாமல் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டால் அவர் சந்திக்கப் போகும் சவால்கள் மிக கடுமையானதாக இருக்கும் என்பதில் ஐயமில்லை. தமிழகத்தின் தற்போதைய அரசியல் சூழலில் திமுக, அதிமுக மற்றும் பாஜக ஆகிய மூன்றுமே விஜய்யை ஒரு பொதுவான எதிரியாகவே கருதுகின்றன. விஜய் 2026இல் மூன்றாவது இடத்தை பெற்றால் இந்த மூன்று பெரிய கட்சிகளும் ஒன்றிணைந்து அவரை அரசியல் ரீதியாக தனிமைப்படுத்தவும் நசுக்கவும் முயற்சிக்கும் வாய்ப்புகள் அதிகம். திராவிட பாரம்பரியம் மற்றும் சித்தாந்த பிடிப்பு கொண்ட திமுக, வலுவான வாக்கு வங்கியை மீண்டும் கட்டமைக்க துடிக்கும் அதிமுக மற்றும் தமிழகத்தில் காலூன்ற துடிக்கும் பாஜக ஆகிய மூன்றும் விஜயின் வளர்ச்சியை தங்கள் இருப்பிற்கே ஆபத்தாக கருதுகின்றன. இத்தகைய சூழலில் பெரும் பின்னடைவை சந்தித்தால் விஜய்யால் தனது தொண்டர்களை தக்க வைத்துக் கொள்வதும் அடுத்த 5 ஆண்டுகளுக்கு கட்சியை தொய்வில்லாமல் நடத்துவதும் இமாலய பணியாக மாறும். அரசியல் வரலாற்றை புரட்டிப் பார்த்தால் சினிமா புகழுடன் அரசியலுக்கு வந்து கோலோச்சிய M.GR மற்றும் ஜெயலலிதா போன்றவர்கள் தங்களின் முதல் தேர்தலிலேயே அல்லது மிக குறுகிய காலத்திலேயே அதிகாரத்தை ருசித்தவர்கள். ஆனால் விஜயகாந்த் போன்ற தலைவர்கள் தொடக்கத்தில் ஓரளவு வாக்கு சதவீதம் பெற்றாலும் ஒரு கட்டத்தில் திமுக மற்றும் அதிமுகவின் ஒருங்கிணைந்த அரசியல் வியூகங்களால் நசுக்கப்பட்டதை உலகம் அறியும். விஜய் மூன்றாவது இடத்திற்கு தள்ளப்பட்டால் அவருக்கு கீழிருக்கும் நிர்வாகிகள் மற்றும் இரண்டாம் கட்ட தலைவர்கள் மீண்டும் தங்களின் பழைய தாய் கழகங்களுக்கோ அல்லது ஆளுங்கட்சிக்கோ இடம் பெயரத் தொடங்குவார்கள். இது விஜய்யை அரசியலை விட்டே விலக சொல்லும் அளவிற்கு ஒரு நெருக்கடியை ஏற்படுத்தக்கூடும். இருப்பினும் விஜய்யின் பலம் என்பது அவரிடம் உள்ள இளைஞர் சக்தி மற்றும் மாற்றம் வேண்டும் என்று துடிக்கும் நடுநிலை வாக்காளர்களின் ஆதரவுதான். திமுக மற்றும் அதிமுக ஆகிய இரு கட்சிகளின் மீதும் அதிருப்தியில் இருக்கும் ஒரு பெரும் கூட்டம் விஜய்யை ஒரு மாற்றாக பார்க்கிறது. இந்த வாக்குகள் சிதறாமல் விஜய்க்கு விழுந்தால் அவர் மற்ற மூன்று கட்சிகளையும் ஓடவிட வாய்ப்புள்ளது.
குறிப்பாக சமூக வலைதளங்களின் தாக்கம் மற்றும் இன்றைய தலைமுறையினரின் அரசியல் விழிப்புணர்வு ஆகியவை விஜய்க்கு ஒரு சாதகமான களத்தை உருவாக்கித் தரலாம். அவர் முன்னெடுக்கும் சித்தாந்தம் மற்றும் அறிவிக்கப் போகும் தேர்தல் அறிக்கைகள் மக்களிடம் எந்த அளவிற்கு சென்றடைகிறது என்பதை பொறுத்தே அவரது வெற்றி அமையும். விஜய் சந்திக்கப் போகும் இன்னொரு பெரிய சவால் திராவிட கட்சிகளின் தேர்தல் மேலாண்மை மற்றும் பணபலம். பல ஆண்டுகளாக தேர்தல் களத்தை சந்தித்து வரும் திமுக மற்றும் அதிமுகவிடமுள்ள அடிமட்ட அளவிலான பூத் கட்டமைப்பு விஜய்க்கு இன்னும் முழுமையாக இல்லை. அதே சமயம் பாஜகவின் தேசிய அளவிலான வியூகங்களையும் அவர் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த மும்முனை தாக்குதலை சமாளித்து அவர் மக்களிடம் நம்பிக்கையை பெற்றால் மட்டுமே மூன்றாவது இடம் என்ற அபாயகரமான சூழலில் இருந்து தப்பித்து ஒரு பலமான தலைவராக நிலைக்க முடியும். தோல்வி அடைந்தால் அவர் நசுக்கப்படுவார் என்பது ஒரு புறம் இருந்தாலும், அவர் காட்டும் உறுதி திராவிட கட்சிகளை பதற்றத்தில் ஆழ்த்தியுள்ளது என்பதுதான் நிதர்சனம். இறுதியாக 2026 தேர்தல் என்பது விஜயின் தனிப்பட்ட கௌரவம் மட்டுமல்ல, தமிழக அரசியலில் ஒரு புதிய சகாப்தம் தொடங்குமா அல்லது பழைய நடைமுறைகளே தொடருமா என்பதை தீர்மானிக்கும் ஒரு களமாகவும். விஜய் மூன்று பேரையும் ஓடவிட்டு அரியணையில் அமர்வாரா அல்லது மற்றவர்களின் அரசியல் சூழ்ச்சியில் சிக்கி ஓரங்கட்டப்படுவாரா என்பதற்கு இன்னும் சில காலங்கள் நாம் காத்திருக்க வேண்டும். அரசியல் சதுரங்கத்தில் ஒரு சிறு தவறும் பெரும் விலையை கேட்கும் என்பதால் விஜய் ஒவ்வொரு அடியையும் மிக நிதானமாகவும் கவனமாகவும் எடுத்து வைக்க வேண்டிய சூழலில் உள்ளார். காலம்தான் இதற்கான இறுதியான மற்றும் உறுதியான பதிலை சொல்ல வேண்டும்.